பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி ஆறு, தாய்மாமன். திருத்தணி மிகவும் மாறியிருந்தது. நகரம் தொடங்குவதற்கு முன்பாகவே விளைநிலங்களில் மஞ்சள் கற்கள் ஊன்றப்பட்டு புதிது புதிதாக நகரங்கள் உருவாகியிருந்தன. பாசி படர்ந்த பழைய குளத்தில் காலம் பாலித்தீன் பைகளையும் பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளையும் மிதக்க விட்டிருந்தது. குன்றும் குன்றின் மேலிருந்த குமரனும் மட்டும் அப்படியே இருந்தார்கள். படிக்கட்டுகளில் கையேந்தும் பிச்சைக்காரர்கள், கலர் கலராக தொப்பியும் கண்ணாடியும் மணியிலும் செம்பிலும் செய்த மோதிரங்களும் விற்கும் கடைக்காரர்கள், அங்கேயே நிழலில் இளைப்பாறும் மொட்டையடித்த தெலுங்கு முகங்கள், பிரசாத கடையில் வாங்கிய புளியோதரையின் புராதன ருசி போன்றவற்றில் மட்டுமே பழைய திருத்தணியின் சாயல் படிந்து கிடந்தது. நான் என் மகனுக்கு மொட்டையடித்து காது குத்துவதற்காக திருத்தணிக்கு வந்திருந்தேன். தொப்பி வாங்கி கொடுத்த பிறகே மொட்டையடிக்கச் சம்மதித்தான் மகன். என் மனைவியின் சகோதரன் அவனை மடியில் அமர வைத்து காது குத்துவதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். குழந்தைக்கு வலிக்குமே என்ற பதற்றத்தில் நானும் மனைவியும் நின்று கொண்டிருந்தோம். எங்களை விட அதிக பதற்றமாக இருந்தான் மைத்துனன். பாத்துங்க, மெதுவா குத்துங்க என்று காது குத்துபவரிடம் சொல்லிக்கொண்டே இருந்தான். கண் சிமிட்டும் நொடியில் காது குத்தி வளையத்தை திருகினார் அவர். காதோரம் கசிந்த சிறுதுளி இரத்தத்தில் சந்தனம் தடவ மாமா என்று தன் தாய்மாமனை வழியில் கட்டிக்கொண்டான் மகன். மெதுவா குத்துங்கன்னு சொன்னேன்ல, ரத்தம் வருது பாருங்க என்று மைத்துனன் கோபப்பட, அவர் இதெல்லாம் சகஜம் என்பது போல புன்னகைத்து கொண்டே தட்சணை கேட்டார். முன்புக்கு முன்பு இதே திருத்தணியில் தாய் தந்தை பதற்றமாக உடனிருக்க தாய்மாமன் மடியேறி நானும் காது குத்தி கொண்டேன். ஞாபக கிடங்கில் அந்த நாளின் மிச்சங்கள் இன்று இல்லை எனினும் வலிதாளாமல் மாமா என்று என் தாய்மாமனை நானும் இருக்க பிடித்திருப்பேன். தந்தையை புறந்தள்ளி தாய்மாமனை முன்னிறுத்தும் சடங்குகளின் வேரை பல அறிஞர்கள் பல தருணங்களில் ஆராய்ந்து அறிந்து எழுதியிருக்கிறார்கள். தாய்வழி சமூகத்தில் தாய்மாமனின் முக்கியத்துவத்தை வரலாறும் வாழ்வும் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே வருகின்றன. தொன்ம ஆய்வுகள் ஆயிரம் காரணம் சொன்னாலும் அன்று அவ்வேளையில் தன் மாமனின் மடியில் என் மகன் அமர்ந்திருந்த காட்சியை பார்க்கையில் என் மனதில் தோன்றிய உணர்வுகள் இவை. இதோ உன் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தைக்கு நீ தாய்மாமன். இவன் உன் சகோதரியின் உதிரம். அலைக்கழித்தோடும் இவன் உதிர நதியில் உன் வம்சத்தின் துளியும் கலந்திருக்கிறது. இவனை பெற்றவள் பக்கத்தில் இருந்தாலும் காலம் முழுவதும் இவன் மீது காயம்படாமல் காற்றுப்படாமலும் காக்க வேண்டியது உன் கடமை. தாய்மாமன் என்பவன் உண்மையில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஓர் ஆண் தாய். சென்னைக்கு திரும்பி வருகையில் என் நினைவுகள் பின்னோக்கி நகர்ந்தன.
நான் என் தாய் மாமாக்களை நினைத்து கொண்டேன். அம்மாவுடன் பிறந்த ஆண்கள் மொத்தம் ஐந்து பேர். ஓர் அண்ணன், நான்கு தம்பிகள். ஐந்து மாமாக்களும் கூட்டு குடும்பமாக ஆயாவுடன் வசித்தபடியால் கோடை விடுமுறை எனக்கு குதூகல விடுமுறையாக இருக்கும். எத்தனை விதமான விளையாட்டுகள்! கன்னங்களை உப்ப வைத்து பலூனாக்கி காட்டவும், பின் காற்று போக அதை உடைக்கவும், சாட்டை தவ்வலில் மேலேறி உள்ளங்கையில் குறுகுறுக்கும் பம்பரங்களை கைமாற்றி விடவும், சாக்லேட் உரைகளை எட்டாக மடித்து மேற்புறம் திருகி தலையாக்கி பாவாடை விரித்து ஆடும் சிறுமியாக மாற்றி பிரமிப்பூட்டவும், மொட்டை மாடியில் மாலையில் மேகங்களை உரசியபடி காற்றாடிவிட கற்றுத்தரவும் மாமாக்களால் மட்டுமே முடியும். இப்போது யோசித்து பார்க்கையில் பால்ய காலங்களில் தகப்பன்களை விட தாய்மாமன்களே எல்லா குழந்தைகளையும் அதிக நேரம் தூக்கி வைத்து விளையாடியிருப்பார்கள் என்று தோன்றுகிறது. ஒவ்வொரு குழந்தையும் தன் மனதில் உருவாகும் கதாநாயக பிம்பத்தை முதலில் தகப்பனிடமிருந்தும் பின்பு தாய்மாமனிடம் இருந்தும் பெற்றுக்கொள்கிறார்கள். மாமாவைப் போல ஸ்டெப் கட்டிங் வெட்டி கொள்வது, பெல்பாட்டம் வைத்து பேண்ட் போடுவது, பின் பாக்கெட்டிலிருந்து சின்ன சீப்பை எடுத்து மாமாவைப் போலவே ஸ்டைலாக இல்லாத மீசையை சீவுவது, தலையணையை தண்டாலாக்கி உடற்பயிற்சி செய்து மாமாவைப் போலவே கைகளை மடக்கி எலி வரவழைத்து காட்டுவது என மாமாக்களின் பாதிப்பில்தான் நாங்கள் வளர்ந்தோம். உள்ளங்கையிலிருந்து தனித்தனியாக கிளை விரியும் ஐந்து விரல்களைப் போல ஒவ்வொரு மாமாவும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு வார்ப்பு. ஒரு மாமா கட்டை விரலைப் போல வாழ்வில் வெற்றியை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டிருப்பார். சின்ன வயதில் அன்னாசி பழ வடிவில் இருந்த உண்டியல் வாங்கி தந்து, பணம் இருந்தாதான் எல்லாரும் மதிப்பாங்க என புத்திமதி சொல்லி சேமிக்க கற்றுக் கொடுத்தார். ஆனால் எந்த மாமா சொல்லி எந்த பிள்ளை கேட்டது? இன்று வரை சேகரித்த உண்டியலில் தென்னங்குச்சி செருகி காசு எடுப்பதுதான் என் வழக்கமாக இருக்கிறது. இன்னொரு மாமா ஆட்காட்டி விரலைப் போல் புதிய புதிய திசைகளை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். எத்தனையோ திரைப்படங்களுக்கு அவருடன் நான் சென்றிருக்கிறேன். டூரின் டாக்கிஸ் முதல் டால்பி சவுண்ட் வரை நீண்ட நெடிய பட்டியல் அவை. அந்த மாமாவுக்கு எம்ஜிஆரும் பிடிக்கும், சிவாஜியையும் பிடிக்கும். ஆதலால் நானும் ஆயிரத்தில் ஒருவன் கத்திச் சண்டையில் எம்ஜிஆருடன் ஆக்ரோஷப்பட்டு பாக பிரிவினையில் சிவாஜியுடன் அழுது இருக்கிறேன். கச்சிதமாக அளவெடுத்து எனக்கான துணிகளை தைத்து கொடுப்பார். இன்று வரை எந்த ஆயத்த ஆடைகளிலும் அவரது கை நேர்த்தியை நான் கண்டதே இல்லை. பிரிதொரு மாமா நடுவிரலைப் போல பயமுறுத்தி கொண்டே இருப்பார். வெயிலில் விளையாடக்கூடாது, மதியம் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டும், சிந்தாமல் சாப்பிட வேண்டும், தலைமுடிக்கு எண்ணெய் தடவ வேண்டும், ரொம்ப நேரம் டிவி பார்க்கக்கூடாது என அவர் சொல்லும் எல்லாவற்றையும் ஊம்கொட்டி கேட்டுக்கொள்வோம். இப்போதும் எங்காவது பார்த்தால், ஏன் தலைமுடி இவ்வளவிற்கு, முடி வெட்டுறது தானே என்பார். வழக்கம் போல உம்கொட்டிக் கொள்வேன். அடுத்தொரு மாமா மோதிர விரலைப் போல பந்தாவானவர். பட்டு வேட்டி, பட்டு சட்டை, மைனர் செயின் பளபளக்க, என்ஃபீல்டில் தடதடக்க அவர் புறப்பட்டார் என்றால் தெருவே புகை கிளம்பும். எங்கள் எல்லோரையும் பொருட்காட்சி, கடற்கரை என அழைத்துச் சென்று ரூஃப் டாப் எனப்படும் மொட்டை மாடி உணவகங்களில் பிரியாணி வாங்கித் தருவார்.
முதன் முதலில் நான் நான் உண்டது அவரோடுதான். அவரால் வானத்துக்கு கீழே இருக்கிற எல்லாவற்றையும் வாங்கித்தர முடியும் என்று நாங்கள் நம்பினோம். எங்கள் நம்பிக்கையை அவர் அறிந்திருந்தால் அதுக்கென்ன, வானத்தையும் சேர்த்து வாங்கலாம் என்று சொல்லியிருப்பார். கடைசி மாமா சுண்டு விரலைப் போல எல்லாவற்றையும் விட்டு தள்ளியும் சேர்ந்தும் இருப்பார். அநேகமாக எல்லா வாண்டுகளையும் மேய்க்கும் பணி இவரிடமே அதிகம் ஒப்படைக்கப்படும். மாமாக்களில் நண்பர்கள் அதிகம் உள்ள மாமா இவர்தான். யாராவது இவரை தேடி வந்து கொண்டே இருப்பார்கள். ஒருமுறை லயோலா கல்லூரியில் தங்கி படிக்கும் ஒரு நீக்குற இளைஞன் மாமாவை தேடி வந்தபோது, எங்க மாமாவுக்கு ஆப்பிரிக்காவில் கூட ஃப்ரெண்டு இருக்காங்களே என்று நாங்கள் பெருமையாக பேசிக்கொண்டோம். சமீபத்தில் வீட்டுக்கு வந்தபோது என் மகனை ரொம்ப நேரம் தன் மடியில் வைத்து கொண்டிருந்தார். மகனுக்கு பதிலாக நானே அவர் மடியில் அமர்ந்திருப்பது போல இருந்தது அந்த காட்சி. இப்படி இந்த ஐந்து மாமாக்களும் என் பால்யத்தை காயப்படாமல் பார்த்து கொண்டார்கள். எனக்காக பெண் பார்த்து திருமணத்தில் ஓடியாடி வேலை செய்து மாப்பிள்ளை தோழனாக உடன் நின்று என வழிநடுக பிரியம் செய்தார்கள். என் தாய் உதிரத்தின் மிச்சம் என அவர்களை நானும், தன் தமக்கை உதிரத்தின் மிச்சம் என என்னை அவர்களும் நினைத்தபடி நகர்கிறது வாழ்க்கை. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.